Thoothukudi மாவட்டம் ஏரல் அருகே சிறு தொண்டநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட காமராஜநல்லூர் கிராமத்தில் கனமழை வெள்ளத்தினால் மிகுந்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இங்குள்ள மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். காமராஜநல்லூர் கிராம மக்களின் துயர் குறித்து அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கினார். அமைச்சர்களோ அதிகாரிகளோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ யாரும் தங்களுக்கு எந்த உதவியும் செய்யாத நிலையில் தங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கிராம மக்கள், பெண்கள், முதியோர், இளைஞர்கள் உள்ளிட்டோர் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி பயங்கரமான வெள்ளம் வெள்ளம் மழை வெள்ளத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டு இங்கேருந்து போட்டு மூலமாக தான் எங்களை காப்பாற்றி பக்கத்தில் ஒரு பள்ளிவாசலில் எங்களை அடைக்கலம் கொடுத்து எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான உணவு பொருட்கள் மற்ற எல்லாம் கொடுத்து எங்களை பாதுகாத்தாங்க. இப்போ நாங்கள் கிராமத்துக்கு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இந்த அம்மா கட்சியிலேருந்து Chinnamma அவங்க கட்சியிலேருந்து எங்களுக்கு தேவையான அரிசி உடையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
நாங்கள் எல்லாரும் தண்ணி வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து அவ்வளோ பேரும் அதுக்கு பிறகு ஐயோ தண்ணி வந்துட்டுன்ட்டு ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தோம். உடனே போட்டு வந்துச்சு. போட்டு வந்து எங்களை ஏற்றிட்டு போயிட்டாங்க. ஏற்றிட்டு போய் அங்கே கொண்டு வந்து பெரிய பள்ளிவாசல்கிட்ட கொண்டு எங்களை வச்சுருந்தாங்க. ஆ Chinnamma வந்து எங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி.
பூரா எல்லாமே கிரைண்டரு, மிக்சி, நாங்கள் ஒரு டிவி வச்சுருந்தோம், அது எல்லாமே போயிட்டுமா. வீட்டில் ஒரு பொருள் கிடையாது. சோத்து பானை கரைச்சிட்டு எதுவுமே கிடையாது. எல்லாமே தண்ணியில் போயிட்டு. இந்த கீழே அமுங்கி கிடந்தது தான் எடுத்து இப்போ கழுவிக்கிட்டு கிடக்கும். வேறு எந்த பொருளும் இல்லைம்மா. உடு துணி கூட கிடையாது. ஒன்றுமே எடுக்கல. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே எடுக்கல. எல்லாமே கிடந்ததை இப்போ எடுத்து கழுவி கழுவி வச்சுருக்கோம். சின்னம்மாவுக்கு நன்றிம்மா, ரொம்ப thanks.
பத்தொன்பதாம் தேதி எங்கள் ஊருக்குள்ளே மழை வெள்ளத்தினால நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டோம். எங்களை வந்து படகு மூலயமா எங்களை ஏரல்ல ஒரு பள்ளிவாசலில் தங்க அடைக்கலம் கொடுத்து தங்க வச்சாங்க. ஒரு வாரமாக எங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இருந்து அனைத்து விதமான பொருட்களும் தந்து எங்களை நாங்கள் இன்றைக்கி தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி Chinnamma மூலயமா எங்கள் ஊருக்கு நிவாரண நிதி தந்ததுக்கு ரொம்ப நன்றி.